இன்றைக்கி நம்ம விநாயகருக்கு பிடிச்ச கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். ஆமாங்க, பால் கொழுக்கட்டை தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி மாவு ஏற்கனவே காய வச்சு அரைச்சி எடுத்து வச்சுருக்க மாவு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா புதுசாக ஃப்ரெஷ்ஷாக கூட ஒரு கப் அரிசியை ஊற வச்சு தண்ணி சேர்க்காம நல்லா டைட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி சேர்க்காமன்னா சப்பாத்தி மாவு பதத்துக்கு அரைச்சா போதும். இட்லி மாவு அரைக்கிற மாதிரி அரைக்கக்கூடாது. இந்த மாவில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு சிட்டிக்காய் அளவு தான். ஒரு ஸ்பூன் நெய், ரெண்டு ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். சுடு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ அந்த மாவை குட்டி குட்டி உருண்டையாக எடுத்து அப்படியே திரட்டுனீங்கன்னா சிலிண்டர் ஷேப்புக்கு சின்ன சின்னதாக வந்துடும். இதை மாதிரி தான் எல்லாத்தையும் சின்ன சின்னதாக திரட்டி எடுத்துக்கணும். இந்த திரட்டுறது ரொம்ப ஈஸி. ஒரு சின்ன உருண்டையை கையில் எடுத்து அப்படியே ரெண்டு உருட்டு உருட்டுனீங்கன்னா சிலிண்டர் ஷேப்புக்கு வந்துடும். ரொம்ப ஈஸி தான் பாருங்கள், கையிலையும் ஒட்டாது. எல்லா மாவையும் நல்லா இதை மாதிரி திரட்டி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ இதை மூடி வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் இட்லி வேகிற டைமுக்கு தான், பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தான் நான் வச்சு வேக வைக்கிறேன். குக்கரில் வேக வைக்கணும்னு அவசியம் இல்லை. இட்லி பாத்திரம் இல்லாதவங்க குக்கர்லேயும் வேக வச்சுக்கலாம். இப்போது மூடி ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுக்க போகிறோம். இதில் வேறு எதுவும் சேர்க்க வேணாம். ஏன்னா ஏற்கனவே நம்ம எண்ணெய் சேர்த்துருக்கோம், நெய்யும் சேர்த்துருக்கோம். அதனால் ஒட்டாமல் வரும். அப்படியே மேலே போட்டாலும் வெந்ததுக்கப்புறம் அப்படியே நீங்கள் உதுத்திங்கன்னா தனித்தனியாக வந்துடும். எல்லாத்தையும் உருட்டி போட்டாச்சு. இட்லி பாத்திரத்தை மூடி வச்சு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். பதினஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணிடலாம். அதுக்குள்ளே இந்த சைடில் ஒரு பாத்திரத்தில் அரை லிட்டர் பால் சேர்த்துருக்கேன். பால் நல்லா கொதிக்கட்டோன்ட்டு வேக வச்சுருக்க கொழுக்கட்டையை அதில் சேர்த்துற வேண்டியது தான். பால் நல்லா கொதித்து வர்றப்ப ரெண்டு ஏலக்காய் அதில் தட்டி போட்டிருக்கேன்.
ஒரு ஒன்றரை கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். நான் இதில் தேங்காய் சேர்க்கலை. தேங்காய் பிடிக்கும்னா தேங்காவும் சேர்த்துக்கலாம். குங்குமப்பூ ஆப்ஷனல் தான், கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். கலருக்காகவும் ஃப்ளேவருக்காகவும். குங்குமப்பூ இல்லைனாலும் நீங்கள் தேங்காய் சேர்த்து பண்ணலாம். பாருங்கள், எடுத்து உதுத்த தனித்தனியாக வருது. எல்லாம் நல்லா ஒரு கொதி வந்ததும் நிறுத்தி இறக்கிட வேண்டியது தான். சுவையான பால் கொழுக்கட்டை ரெடி. இங்கே பாருங்கள், எடுத்து உதுக்கிறப்பயே தனித்தனியாக வருது. அதனால் ஒட்டிக்குமோன்னு பயப்பட வேண்டாம். தனித்தனியாக வேக வைக்கணும்னு அவசியமும் இல்லை. நீங்கள் சேர்த்தே வேக வைக்கலாம். கொதிச்சிருச்சு, பால் கொழுக்கட்டையே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம். இதில் தேங்காய் தான் சேர்க்கணுன்ட்டு இல்லை, தேங்காய் பால் சேர்த்தும் செய்யலாம். பால் இல்லாமல் தேங்காய் பால் வச்சும் செய்யலாம். உங்களுக்கு தேங்காய் பிடிச்சா தேங்காய் சேர்த்து செஞ்சுக்கலாம். பால் வச்சு செஞ்சாலும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.